வாழ்க்கையை சந்தோஷமா வாழ பழகிக்கிடுங்க நாளைக்கு என்ன செய்வோம் நாலா என்ன செய்வோம்னு கவலைப்படாதீங்க எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுங்க முதல்ல விடுங்க மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவாங்க நம்ம பூமியில மனசனா பிறந்தத பெரிய பாக்கியங்க லட்சக்கணக்கான அணுக்கள் நம்மளோட ஓடி வந்ததுங்க அந்த லட்சக்கணக்கான அணுக்கள் நீ தான் வேணும் நீ வேணும் நீ தான் கடவுள் நம்மளை பார்த்தாருங்க இருக்க அதனால தாங்க நம்ம தாயின் வயிற்றுல உருவானோம் தாயின் கடவுளையே உங்களை கண்டுபிடிச்சிட்டா இருக்க சரி நம்ம தாய் வயிற்றுல பத்து மாசம் இருந்தோமே நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சா சாப்பிட்டோம் சரி பூமியில வந்து பிறகுதான் உடனே வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சோமா இவ்வளோ வயசு வரைக்கும் உயிரோட இருக்குது அவரோட திருமணங்க அவரு கடைசி வரைக்கும் உங்களை காப்பாற்றுவாருங்க கடவுள் போட்டு நிம்மதியா வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க நீங்க கவலைப்படுறதால ஒண்ணு மாறாதுங்க நரைச்சு போன காலம் கூட உங்களால கற்பாக்க முடியாது கை அடிச்சாலும் கற்பா இருக்கும் முடிய கூட மாற்ற முடியாது நினைச்சு கவலைப்படுறீங்களா கடவுள் உங்களை ஒரு நாள் கைவிட மாட்டாங்க நீங்க கவலைப்பட்டீங்கன்னா கடவுளை நம்பினு அர்த்தம் கடவுளை நம்பினவங்க கைவிடப்பட்டதாக சத்திரமே இல்ல இல்ல